வணக்கம். Welcome to Sun Tube Tamil. சுவையான வௌவால் மீன் வறுவல் செய்வது எப்படி என்று பார்ப்போம். வௌவால் மீன் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: வௌவால் மீன் ஒரு கிலோ. மீன்களை சுத்தம் செய்து மீனின் இரண்டு பக்கமும் இங்கு காமித்துள்ளது போல் மூன்று மெல்லிய வெட்டுக்கள் இடவும். மீன் மசாலா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மிளகாய் பொடி இரண்டு டீஸ்பூன், மிளகு பொடி இரண்டு டீஸ்பூன், சீரகம் பொடி ஒரு டீஸ்பூன், கொத்துமல்லி பொடி ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, புளி கரைசல் இரண்டு டேபிள் ஸ்பூன். மீன் வறுப்பதற்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிலை பத்து. மீன் மசாலா செய்ய தேவையான பொருட்கள் அனைத்தையும் ஒரு பாத்திரத்தில் இட்டு சிறிது தண்ணீர் சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். மீன் மசாலாவில் சுவையை சரிபார்த்துக் கொள்ளவும். இப்போது மீன் துண்டுகளின் இரு பக்கமும் மீன் மசாலாவை நன்கு தடவி அரை மணி நேரம் ஊறவிடவும். ஒரு தோசை கல் அல்லது தட்டையான வாணலியில் இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் மீன் துண்டுகளை இட்டு கருவேப்பிலை சேர்த்து இரு பக்கமும் நன்கு வேகும் வரை வறுத்து எடுக்கவும். இப்போது சுவையான வௌவால் மீன் வறுவல் தயார்.